ஏனுங்க கண்மணிலா, என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுற பாருங்க. பாருங்களேன், ஒரு காலத்தில் அதிசயமாக பார்க்கப்பட்ட மயில்கள் எத்தனை இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அந்த கம்பி வேலியில் மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு உருப்படி உட்காந்துருக்குது. அப்படியே இந்த பக்கம் கீழே பாருங்க எத்தனை மேயுது அப்படின்னு. சோளக்காட்டுக்குள்ளே ஒரு ஐம்பது அறுபது உருப்படி இருக்க மாட்டிருக்குதுங்க. இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம ஊர் வெள்ளக்கோவில் உப்புப்பாளையம் அது. இங்கே பாருங்க, அங்கங்கே இருக்குதுங்க, நிறைய இருக்குது. ஆமாம், ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிசயமாக பார்க்கப்பட்டது. மயிலா மயிலா அப்படின்னு சொல்லி அதிசயமாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கணக்கில் அடங்கா இனப்பெருக்கமாயிருச்சு. அது நம்ம சுற்று வட்டார ஏரியாவில் தான் ஏகப்பட்ட மயில்கள் ஆயிடுச்சுங்க. விவசாயத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு கூட ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். சரி, ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.